எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணன். வாங்க வீடியோக்கு போகலாம். சட்டை கழட்டி வச்சுருக்காங்க. டீ குடிக்கிறீங்களா? வாங்க போகலாம். முதல் லோடு எடுத்திருக்கேன் காலையில். பார்ப்போம் எங்கேருந்து எங்கே போகணும். ரெண்டரை kilometre pickup, R S Puram pickup, Masakalipalayam drop, Peelamedu Masakalipalayam. Okay, கஸ்டமருக்கு ஃபோன் அடிப்போம். பேப்பர் ஒடிச்சிட்டு உட்காந்துருந்துங்க, வாடகை அடிச்சிருச்சு. ஆ அண்ணா வணக்கங்கண்ணா. போர்ட்டர் வண்டி புக்காக இருக்குங்கண்ணா, டாடா ஏஸ் செவன் ஃபீட் வண்டி. ஆ என்ன லோடுன்னு தெரிஞ்சுக்கலாங்களா? வாழைத்தாருங்களா? வாழைத்தாறு தானே? சரி, ரைட் ரைட் ரைட். நான் வாழை மரம்னு நினை என்னடா இருபத்தஞ்சி மரம் சொல்கிறாரே அப்படின்னு நினச்சேன். வாழைப்பழம். சரி, இன்றைக்கி முகூர்த்த நாளுங்களா? அந்த நினப்பில் கேட்டேன் நான், வேற ஒன்றும் இல்லை. சரிண்ணா சரிண்ணா, நான் லொக்கேஷன் வந்துடுறேண்ணா. இங்கே நான் வெரைட்டிக்கல் ரோட்டில் இருக்கேன், நான் வந்துடுறேன். ஓகேண்ணா ஓகேண்ணா.
Head west on Variety Hall Road toward Thirumal Street.
லொக்கேஷனுக்கு போகலாம்.
They tell me that I'm never gonna make it. They want me to do something that could make sense. They hate when I keep dreaming I'll be famous. But I don't give a fuck, I'ma keep chasing. I got all this potential that's deep inside of me. But they hate when you're successful cause they try to be. They sit there being judgmental because you're trying things. And they just want you to settle and do the right thing. So get a good job, don't slack off. Wake up every morning, make a good impression on your boss. Don't do anything that I wouldn't do. And when you
ட்ரிப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம். லொக்கேஷன் வந்தாச்சு, வந்துட்டோம்மா. தார் வாழைப்பழத்தார் லோடு ஒரு இருபத்தஞ்சி முப்பத்தாறு இருக்கும்னு நினைக்கிறேன். சின்னதாக ஒரு மண்டி, அப்படியே போய் பார்த்துடலாம். வண்டி லோடு ஆகிட்டு இருக்குது. நம்ம வண்டியில் காலையிலே அருமையான லோடுங்க. வாழைத்தாறு சூப்பர் இல்லை? சூப்பருங்க, அருமையான லோடு. காலையிலேயே மங்களகரமாக ஆரம்பிச்சிருக்குது. பார்ப்போம், இந்த வாரம் பட்டை கிளப்புன்னு நினைக்கிறேன். சூப்பர், வண்டி லோடு ஆகி போச்சு. போகலாம் போகலாம் போகலாம்.
இப்போ என்ன பண்ணோம்? லோடு கம்ப்ளீட்டட் கொடுக்கணும். கொடுத்தாச்சு. Location
Head southeast on Thadagam Main Road toward West Ramalingam Road.
பதினோரு கிலோமீட்டர் போகலாமா? போகலாங்க, வாங்க போகலாம்.
Your route avoids a road closure on Pioneer Mill Road.
கஸ்டமரே அன்லோடு பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்க. கஸ்டமரு நல்ல கஸ்டமர் தான். அவரே ஏற்றி அவரே இறக்கி ஒரு வழியாக இறக்கி முடிச்சுட்டு அப்படிங்க. இறக்கி கொடுத்துட்டா அப்படி வாடகை பணம் போட்டு கொடுத்துட்டாரு. கையிலேயே கொடுத்துட்டாரு. ஐநூறுரூவாயா கொடுத்துட்டாரு. நல்லபடியாக முடிஞ்சுங்க. ஸ்டாரும் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துட்டேன். Thank you, நன்றி சரவணகுமார். வாங்க இனி அடுத்த ட்ரிப்பு பார்ப்போம். இந்த வாடகை முதல் வாடகை நல்லபடியாக முடிஞ்சுது.